நிஜமாவே இந்த பரிகாரம் பண்ணா எல்லாமே சரியாயிருமா?
பரிகாரம் என்பது உங்களுடைய திருப்தி, ஜோசிகாரருடைய வருமானம், இவ்வளவுதானே தவிர அதுல ஒன்றும் கிடையாது. அஞ்சு பைசா நயா பைசா யூஸ் இல்லை. எவ்வளவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை ஓட்டிட்டா பிரச்சனை இல்லை. நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க பக்கத்து வீட்டுக்காரனோட போட்டி போடுறீங்க.
கண்டிப்பா.
அப்ப அதை கொண்டு போய் ஜோசிக்காரன் சொல்றீங்க. அவன் என்ன சொல்றான்னா, ஆகா சிக்கிட்டான் ஆளுன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு பரிகாரம். என்னுடைய வாழ்க்கை என்பது பியூர், அது வந்து ஒரு யூனிக். இது இப்படித்தான் இருக்கணும்னு இறைவனுக்கு தெரிஞ்சுதான் படைச்சிருக்கிறார் இல்லையா? திருப்பி போய் அவர்கிட்ட கேட்டான்னு அர்த்தம். உங்க பையனுக்கு நீட் எழுதணும்னா ஒண்ணு, உங்க பையன் நல்லா படிக்கணும்னா ஒண்ணு, உங்க பையன் கோடீஸ்வரனா இதுன்னா பையன் எதுக்கு படிக்க வைக்கிற நேரம் கோயிலுக்கு அனுப்பிச்சிடலாம். பட்டை கிராம்பு அந்த பிரியாணி லீஃபு அன்னாசி பழம் பர்சில் வைங்க, கல்லாப்பெட்டியில் வைங்க, டம்ளர்ல தண்ணி ஊற்றி அதில் எலுமிச்சம்பழத்தை ஊற வைங்க. இப்படிலாம் சொல்லும் பொழுது மக்களுக்கு இது ஈஸியா இருக்குல்ல, ஓகேங்களா? இது என்னன்னா பைத்தியக்காரங்க கேட்கிறவனும் பைத்தியக்காரன்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதானே தவிர இது எதுவுமே சாத்தியம் இல்லைங்க. ஜோசியத்தின் வழியாக எதை மாற்ற முடியாது. ஒருவேளை மாற்றுவதாக இருந்தால் நீங்க எல்லாத்தையும் சரணாகதி விட்டுட்டு தான் போகணும்.
retro bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா rajanadi ka parthiban அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். உங்க நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாகவே எல்லார் மனசுக்குள்ளேயும் இந்த ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். ஜாதகத்துல ஏதாவது ஒரு கோளாறு, இல்ல நம்ம வாழ்க்கையில ஒரு கோளாறு அப்படின்னு சொன்னா இந்த பரிகாரம் பண்ணுங்க எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம் ம்
நிஜமாவே இந்த பரிகாரம் பண்ணா எல்லாமே சரியாயிருமா?
ம் பரிகாரம் பண்ணால் ஒன்றும் ஆகாதுங்க, நம்ம ஒன்றுமே ஆகாது.
ஒண்ணும் ஆகாது.
நயா பைசா பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? ஏன் அப்படின்னா விதி என்பது சரியானது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய கண் அப்படின்றத பற்றி நீங்கள் சொல்லணும்னா கண்ணுடைய அறிவியல் பூர்வமான விளக்கங்கள், அது எவ்வளோ பெரிய ஒரு ப்ரிசிசியனான ஒரு டிசைன்.
ம்.
நம்ம வந்து அதை பார்த்து கேமராவை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ இயற்கையாகவே அது எவ்வளோ வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணுக்கு உள்ளே எவ்வளோ விஷயங்கள் போய் மூளைக்குள்ளே போய் அது நம்மளுக்கு எவ்வளோ புரிதல்கள் ஏற்படுத்துது. அப்போ இந்த கண்ணை பற்றி நீங்கள் கண் இப்படி தான் வேணும்னு எந்த இறைவன்ட்டாச்சும் கேட்டிங்களா லெட்ரு போட்டு?
இல்ல கேக்கல.
அப்புறம் எப்படி படைச்சார் உங்களுக்கு?
அவரா படைச்சு அமுச்சு வச்சுட்டாரு.
அப்போ காது, கண்ணு, மூக்கு, ஆர்கன், ஹார்ட்டு, லிவரு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. எதையுமே நீங்கள் கேட்கல, சரிங்களா?
ம்.
அந்த அளவுக்கு கேட்குற அளவுக்கு நமக்கு அறிவு இல்லை ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு நீங்கள் எதை போய் இறைவன்ட்ட கேட்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அறிவை தான் கேட்குறீங்க. அப்போ இறைவன் அதை மட்டும் தப்பாக படைச்சிருப்பாரு நீங்கள் நம்புறீங்க இல்லையா? அப்போ என்னுடைய வாழ்க்கை என்பது என்னுடைய வாழ்க்கை என்பது பியூர், அது வந்து ஒரு யூனிக்.
ம்.
இது இப்படி தான் இருக்கணும்னு இறைவனுக்கு தெரிஞ்சு தான் படைச்சிருக்கிறார் இல்லையா? திருப்பி போய் அவர்கிட்ட கேட்டான்னு அர்த்தம். நான் சொல்றது பேசிக்காக புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அப்போ ஒவ்வொன்றுமே யூனிக்கானது. இப்போ என்ன மாதிரி நீங்கள் இருக்க தேவையில்லை, உங்களை மாதிரி நான் இருக்க தேவையில்லை.
தேவை.
அப்போ இப்படி இருந்தா இப்படி இருந்தான்னு சொல்லி கம்பேரிசன் தேவையில்லை. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட வராங்க, அவங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு வயசாச்சு, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிறாங்க. இவங்க அப்பாவுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னா முப்பத்தி ஏழு ஆச்சு.
ம்.
அப்போ இவனுக்கு மட்டும் எப்போ ஆகும்?
அப்பதான் கிட்டத்தட்ட
அப்போ இவனுடைய ஜெனட்டிக்னு ஒன்று இருக்குல்ல, இவனுடைய மரபுன்னு ஒன்று இருக்குது. அப்போ எத்தனையோ பிள்ளைங்க படிக்காம இருக்கு. கடைசியில் பார்த்தோம்னா அவங்க அப்பா அவங்க தாத்தா யாரும் படிக்கல. இது மரபு தான். நிறைய ஜாதிகள், நான் ஜாதி ரீதியாகவே பேசலாமே, தப்பு இல்லை. ஜாதிகள் நிறைய குறிப்பிட்ட ஜாதிகள்ல எல்லாமே பெர்ஃபெக்டாக படிக்கிறான், நல்லா படிக்கிறான், ஹை ரேங்க்ல வரான். நீங்க என்னதான் இடஒதுக்கீடு போட்டாலும் அவன் தான் மேலே முதல்ல வந்து உட்காடுறான். ஏன் அப்படி பண்றான்?
ஏன்னா அவங்க வழி வழியா படிச்ச ம்.
ஜ உள்ள ஜீன்ல இருக்கு இல்லைங்களா? அப்ப அவனோட ஜீன்ல அப்படி இருக்கு அப்படின்றப்ப அதை உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்றப்ப சில விஷயங்கள் அப்படிதான் இருக்கும்.
ம்.
அப்ப நீங்க அதுக்காக இப்ப அவனை பார்த்துட்டு நீங்க எப்படி சூடு வச்சுக்க முடியும்? அப்ப பிரச்சனை என்னன்னா, பூனை பூனையா இருந்தா பிரச்சனை இல்லை, அது புளியை பார்த்து சூடு வச்சுக்கிட்டாதான் பிரச்சனை.
ம். சூடு வச்சுக்கிட்ட கதை.
சரிங்களா? அப்ப என்ன சொல்றான், உங்கள்கிட்ட வாகன தோஷம் இருக்குன்னு சொல்றான்.
ம்.
அப்ப வாகனம் இல்லாமல் பிறந்தது குறையா? பைக் இல்லாமல் பிறந்தது குறையா என்ன?
இல்ல.
ஆனா நீங்க ஏன் பைக் இல்லைன்னு ஜோசிக்காரங்க உடனே குறைன்னு எடுத்துக்கிறீங்க? அப்ப பிரச்சனை என்னன்னா, எல்லாருக்கும் அது இது என்ன, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அது நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்னையவே நீங்க கம்பேர், எல்லாத்துக்கும் என்னையே எடுத்துக்கோங்க. எனக்கு மாசம் ஒரு அறுபதாயிரம் ரூபா வருமானம் வருதுன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு எனக்கு மாசம் அறுபதாயிரம் ரூபா வருமானம் வருது. உங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வருமானம் வருது.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்சம்னு வச்சுக்குவோம். சும்மா உதாரணத்துக்கு ஒரு லட்சம்னு வச்சுக்குவோம், கூட கூட இருக்கலாம். அப்போ நீங்க எதையாச்சும் ஒரு கஷ்டப்பட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அதை மாற்ற முடியுமா மாசம்?
ம். முயற்சி பண்ணலாம்.
இல்லை முடியுமா? நான் கேட்கறது சரியா புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சு புரியுது சார்.
அப்படி மாத்துறதா இருந்தா எத்தனையோ பேர் இருபதாயிரம் ரூபா வாங்கிட்டு ஓட்டி பார்த்து கஷ்டப்பட்டு பார்ட் டைம் ஜாப் பண்ணி என்னென்னமோ பண்ணி ஒரு இருபத்தையாயிரம் ரூபா தான் கொண்டு வர முடியுது அவங்களால, இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
எத்தனையோ பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன் ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே அவனால சம்பாதிக்க முடியல, அவன் படாத பாடுபடுறான், ஒரு வேலை கிடைக்கல. அப்ப அவனுடைய வாழ்க்கைன்றது அவனுக்கு அவனுக்கு டிசைன் ஆயிருக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு கிளைண்ட் வராரு, அவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறப்ப சொல்றாரு, சார் செம்ம ட்ரை, சுத்தமாக ட்ரை சார், எந்த வேலையுமே ஓடலை, மாசம் ஏழு லட்ச ரூபாய்க்கு கம் ஏழு லட்ச ரூபாய் தாண்ட மாட்டேன் சார் வருமானங்கிறாரு.
ம்.
அப்போ ஏழு லட்ச ரூபா ஒரு ட்ரை இல்லையா? வேலை இல்லையா அவருக்கு? சுத்தமா வே சுத்தமா வேலை இல்லை, ஆர்டர் இல்லை, ஏழு லட்ச ரூபா ட்ரை, ஏழு லட்ச ரூபாய் தாண்ட மாட்டேன், எப்படி நான் லைஃப் ஓட்டுறேன்னு கேட்குறாரு.
ஏழு லட்சமே ட்ரை. ம். ம்.
அப்போ அவர் ஏழு லட்ச ரூபா ட்ரைனா அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன? அவர் வேலையே இல்லாமல் ஏழு லட்ச ரூபா வருது.
ம்.
ஒருத்தன் கடுமையாக வேலை பார்த்து ஏழாயிரம் ரூபாய்க்கு முடியல, எங்கெங்கேயோ நார்த் சைடு இருந்து தூக்கிட்டு நூறு ரூபாய்க்கு, எங்க சித்தப்பா ஐம்பது ரூபாய்க்கு வராருன்னு சொல்லி போடுறான் இல்லைங்களா?
கண்டிப்பா. ஆமா, அவங்களுக்கு அவங்களுக்கு தான் போட்டிங்கிற மாதிரி.
அப் அப்போ என்னன்னா, அப்போ ஒரு மனிதனுடைய டிசைன் உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
அவனால தத் ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு ஒரு இடத்துல கொண்டு போய் அஞ்சு பேர்த்த வேலைக்கு சேர்த்து விட்டோம்னா இவன் மட்டும் பெரிய ஆளாயிட்டே இருக்கிறான், இவன் மட்டும் சம்பாரிச்சிட்டே இருக்கிறான், இவனால சம்பாதிக்கவே முடியல. அப்படிங்கிறப்ப எல்லாமே டிசைன். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு லேடி ஒருத்தவங்க ஒரு மீடி ஒரு ரீல் பார்த்தேன். அந்த லேடி வந்து எங்க வீட்டுக்காரர் பதிமூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, மாசத்துக்கு ரெண்டு படம் போவேன், அதுக்கு தனியாக காசு எடுத்து வச்சிருவேன், சரிங்களா? என்னென்ன பட்ஜெட்னு சொல்லுது, அதுல ஆயிரம் ரூபாய் ஆர்டி போடுறேங்குது. அப்போ பன்னெண்டாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா டோட்டல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆயிரம் ரூபா ஆர்டி போடுதான் போஸ்ட் ஆஃபீஸில்.
அப்போ பதிமூணாயிரம் ரூபாயை கரெக்டாக ரன் பண்ணுதுல, அது என்ன கேட்டால் பெட்டர். அந்த பொண்ணுக்கு பதிமூணு லட்ச ரூபாய் கொடுத்தா கூட என்ன செய்யும், பன்னெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு ஒரு லட்ச ரூபாய் ஆர்டி போடும். எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை ஓட்டிட்டா பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரனோட போட்டி போடுறீங்க.
கண்டிப்பா.
அப்போ அதை கொண்டு போய் ஜோசிக்காரன்ட்ட சொல்றீங்க. அவன் என்ன சொல்றான்னா, ஆகா சிக்கிட்டான் ஆளுன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறான்.
ம். <laughs>
அப்போ உங்களுடைய டிசைன் படி தான் நீங்கள் இருக்கு. நான் ஒரு இடத்துல சேனலில் சொன்னேன், நான் கமல் மாதிரி இல்லை, கமல் மாதிரி என்ன மாத்துறதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லு.
ம்.
அப்போ என்னுடைய உருவம் போல தானே என்னுடைய வாழ்க்கையும், அது ஒரு யூனிக் இருக்கு இல்லையா? அப்போ என்னோட சேலரி யூனிக், என்னுடைய உருவம் யூனிக், என்னுடைய பொண்டாட்டி யூனிக், என்னோட லைஃப் யூனிக், என்னோட குழந்தை யூனிக், எல்லாமே யூனிக்ன்றப்ப அது அப்படி தானே இருக்கும்.
எல்லாமே. ம்.
அப்போ அதை மாற்ற முடியாது. ஜோசியத்தின் வழியாக எதை மாற்ற முடியாது. ஒருவேளை மாற்றுவதாக இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் சரணாகதி விட்டுட்டு தான் போகணும்.
ம்.
ஒரு ஒரு ஒருத்தர் வெள்ளை தாடி வச்சுட்டு லேடிஸ் மாதிரி சடையெல்லாம் வச்சுட்டு நித்யானந்தான்னு ஒரு சாமியார் இருந்தார். சட்டையெல்லாம் போடாமல் ரீல்லாம் வந்துச்சு. அவங்கள்ட்ட ஒரு அம்மா கேட்டாங்க, சார் சந்தோஷமா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன செய்யணும், செத்து போயிருந்தார். அவ மேட்ரு தான். ஏன்னா நம்மளோட டிசைன் இதுதானே. இது எதற்காக நடக்குதுன்னா, இது ஆன்மீகங்கள் என்ன சொல்லுது, எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஆல்ரெடி பண்ண பாவங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, உங்களோட கர்மா.
கர்மா, வினை, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்களேன். அப்ப இதெல்லாம் நடக்கும் பொழுது இதை மட்டும் நீங்க எப்படி எஸ்கேப் ஆகி போக முடியும்?
ம்.
அப்ப நீங்க வாங்கிட்டு வந்த சோப்பை நீங்களே தேய்த்து கரைக்க வேண்டும். இது வந்து உங்களுடைய கர்மா. அப்ப நீங்க தான் தேய்ச்சி கரைக்கணும். அதை எப்படி அடுத்தவன்ட்ட கொடுக்க முடியும்? முடியாது. அப்போ ஒரு ஒரு ஜோசியன் ஒரு ஒரு பரிகாரம் சொல்றான்னா அவன் ஏன் அது வரல? சரிங்களா? எம்எல்ஏ ஆகிறதுக்கு வசிய மருந்து ஒருத்தன் விற்கிறான். அந்த மருந்து ஃபுல்லாவே தடவிக்கலாம். காலைல குளிக்கிறப்ப சோப்புல கலந்து குளிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சாம்பார்ல எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டான்னா அவன் எம்எல்ஏ ஆயிடலாம்.
எதுக்கு அடுத்தவங்களுக்கு அதை உதவி பண்ணணும்?
அடுத்தவனுக்கு எதுக்கு விற்கணும் இல்லைங்களா? புரிஞ்சுக்கணும். அப்ப என்னன்னா, மக்கள் இயலாமையால் இது ஏன் இப்படி செய்யறாங்க மக்கள் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அதே தான், நான் முயற்சி செஞ்சு முடியல,
ம். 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 அந்த விரக்தி வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க.
விரக்தி இல்லைங்க, விரக்தி இல்லை, அவங்களுக்கு ஆற்றாமைன்னு சொல்லுவாங்க. ஆற்றாமை, முடியல, எதையாச்சும் செஞ்சு வரலாம்.
ம்.
அப்போ ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பிரியாணி மசாலா வாங்கி அதை ப பேண்ட் பாக்கெட்ல கூட பர்ஸில் வச்சுக்கிட்டீங்கன்னா காசை ஈர்க்கும்.
ம். பிரியாணி மசாலா,
ஆமா, நான் நறுமண பொருட்களா ப பட்டை, கிராம்பு, அந்த பிரியாணி லீஃபு, அன்னாசி பூலாம் பர்ஸில் வைங்க, கல்லாப்பெட்டியில் வைங்க, டம்ளர்ல தண்ணி ஊற்றி அதில் எலுமிச்சை மரத்தை ஊற வைங்க.
அன்னாச்சி பூ. ம்.
இப்படிலாம் சொல்லும் பொழுது மக்களுக்கு இது ஈஸியா இருக்குல்ல.
வீட்ல இருக்கக்கூடிய ஒரு பொருள் தானே, எடுத்து வச்சுட்டு போயிடலாமே.
ஆமா, வீட்டில் செஞ்சு வைப்போமே, இந்த இடத்துல எழுநூத்தி நாற்பத்தாறு, நானூத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி நூத்தி பன்னெண்டு அப்படின்னு இந்த இடத்துல எழுதி வைங்க.
ஆமா, அந்த பிரியாணி இலையில எழுதி வைக்கணும்.
பிரியாணி கையில எழுதிக்கங்க, இந்த இடத்துல எழுதிக்கங்க, இது சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறாங்க.
ஆ.
காலைல இருந்து சொன்னேன், பீரோவை திறந்து வச்சு பணமா போட்டுக்கிட்டு எனக்கு மூன்று கோடி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு போட்டிருக்கான். அப்ப இதெல்லாம் என்னன்னா, இவங்களுக்கு பாவம் முடியல. அப்ப எதையாச்சும் ஒரு ஷார்ட்கட்ல ட்ரை பண்றாங்க. அதுக்கு ஜோசிக்காரங்க பயன்படுத்துறாங்க. ஒருத்தர் என்ன போட்டிருக்காங்கன்னா, திருச்செந்தூர்ல போய் பௌர்ணமி அன்னைக்கு கடல்ல குளிச்சுட்டு கடற்கரையில நிலாவை பார்த்து படுத்துக்கணும் அன்னைக்கு ஃபுல்லா.
ம்.
சரிங்களா? அப்ப பீச்சில் கூட்டத்தை ஆள் ஆள் சேர்க்கிறான். நைட்டு அதுல போய் எல்லா பிரச்சனையும் நடக்குவாங்க இல்லைங்களா? எல்லா அபியூஸும் அங்கே நடக்கும் போது ஓகேங்களா?
ஆமா.
போய் படுத்துட்டு அடுத்த நாள் விடிஞ்சோடனே முருகனை பார்த்து வீட்டுக்கு வந்தா கோடீஸ்வரன்.
ம்.
அடுத்த அடுத்த வருஷத்துக்குள்ளேன்னு சொல்றான். அப்ப இவன் எதுக்கு இங்க பேசிட்டு இருக்கான் ஜோசிக்காரன்? டப்புன்னு குடும்பத்தையே கூட்டு போய் அங்க படுத்துக்கலாம் இல்லைங்களா? அப்போ இன்னொருத்தன் என்ன சொல்றான்னா, உங்க பையனுக்கு நீட் எழுதணும்னா ஒண்ணு, உங்க பையன் நல்லா படிக்கணும்னா ஒண்ணு, உங்க பையன் கோடீஸ்வரன் ஆனா இதுன்னா, அப்ப பையனை எதுக்கு படிக்க வைக்கிற நேரம் கோயிலுக்கு அனுப்பிச்சிடலாம்.
பரிகாரம் பண்ணாலே ஐஏஎஸ் ஆயிடலாம், ஐபிஎஸ் ஆயிடலாம், டாக்டர் ஆயிடலாம்.
ஆ டைரக்டா பரிகாரம் பண்ற வீட்டுல போய் தத்து கொடுத்துட வேண்டியதானே. நீ பாட்டுக்கு கெட்ரா ராசா, உன்னை ஐம்பது வயசுல நான் கூப்பிட்டுக்கிறேன், நீ பெரிய கோடீஸ் முரட்டு கோடீஸ்வரன் ஆயிரு, அப்புறமா நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லலாம்ல. அவனை ஏன் படிக்க வைக்கிற, உன் பிள்ளைய மட்டும் படிக்க வைக்கிற அப்படின்னா இதெல்லாம் மொத்தத்துக்கு ஃப்ராட் வேலைகள்.
ம்.
அப்போ உங்களுடைய விதியை யாராலும் மாற்ற முடியாது.
மாத்த முடியாது. சார், நீங்க கேட்டதுலயே ரொம்ப உங்களாலேயே இப்படி ஒரு பரிகாரம் சொல்றீங்களா அப்படின்னு ஜீரணிக்க முடியாத அளவுக்கு இருந்த ஏதாவது ஒரு பரிகாரங்கள் சொல்லுங்க.
ஆ ஆ அதெல்லாம் நிறைய அதெல்லாம் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு. அதாவது வந்துங்க இப்போ லேட்டஸ்டா இருக்குது பாஸ் பாஸ்ன்னு எனக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட் இருக்கார், அவர் ஜோசிக்காரரு.
ஓகே.
அவர் வந்து பாஸ் பாஸ் அந்த அது சாப்பிட்டோம்னா நீட்ல பாஸ் ஆயிடலாம்னு சொன்னார்.
ஆமா, அந்த ச- இது இருக்கும்.
ஓகேங்களா? நீட்ல பாஸ் ஆகிறதுக்கு பாஸ் பாஸ் தலாணி கட்டில வச்சுக்கணும், சாப்பிடக்கூடாது, தலாணி கட்டில வச்சுக்கணும்.
தலகாணி கடியில.
இன்னொருத்தர் காதல் வெற்றி அடையணும்னா தயிர் வடை சாப்பிட்டு போய் காதலை ப்ரப்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா? இது என்னன்னா பைத்தியக்காரங்க கேட்கறவனும் பைத்தியக்காரன்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதானே தவிர இது எதுவுமே சாத்தியம் இல்லைங்க.
ம்.
ஒருத்தர் என்ன போட்டிருக்காரு, ஒரு வீடியோ பேசுறாரு, லக்னத்தை ஆக்டிவேட் செய்தால் நினைத்ததை சாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
லக்னத்தை எப்படி ஆக்டிவேட் பண்றாரு, அதுக்கு ஒரு நாலஞ்சு ரூல்ஸ் சொல்றாரு.
ம்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, Mercedes Benz G L S Maybach eight hundred model, எனக்கு ஒரு கார் வரணும், நான் லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உனக்கு அஞ்சு லட்ச ரூபா தரேன்.
ம். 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 ம்.
ஓகேங்களா? எனக்கு டெலிவரி வந்தோடனே உனக்கு அஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போடுறேன், பண்ணி கொடுக்குறியா இல்லைங்களா? நான் நினைச்சது அதான். இப்போ நான் நினைச்சிருக்கிறது அதான். அந்த கோ அந்த கார் நாலே முக்கால் கோடி ரூபா, நாலே முக்கால் கோடி ரூபா எனக்கு வரதுக்கு ஐடியா மட்டும் லக்கணத்தை மட்டும் ஆக்டிவேட் பண்ணிவிடு, அஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போட்டுறேன், உடனே கார் டெலிவரி ஆகட்டும்னு சொன்னேன் இல்லைங்களா?
அஞ்சு லட்சம் தரேன். கண்டிப்பா.
அப்போ என்னன்னா, நம்ம நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியாதுங்க. சாதிக்கிறதா இருந்தால் அந்த உலகம் எப்படி இருக்கும், எப் எல்லாமே நல்லா இருக்கும் இல்லைங்களா?
எல்லாருமே ஒரே மாதிரி இருந்துட்டு போயிருவாங்க.
ஒரு ஒரு பிறந்த உடனே ஒரு பேக்கேஜ், பரிகாரம் பேக்கேஜ்னு கொடுத்து அந்த குழந்தை எதுவுமே பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துடலாம்ல.
ம்.
எப்படி வேக்சின் போடுறோம், குழந்தை பிறந்தோடனே அந்த நோய் வரக்கூடாதுக்கு அதுக்கு ஒரு வேக்சின், இந்த அப்போ ஹெப்படைட்டிஸ் பி, விஏ, பி, சி இது மாதிரி எல்லா வேக்சினும் போட்டோன்னே அந்த நோய் இல்லாமல் அந்த குழந்தை வாழ்ந்துருதுல.
ம். ஆமா. குறிப்பிட்ட டைம்குள்ள போடுறோம்.
அப்போ அதே மாதிரியே நீங்க பரிகாரம் இத்தனை வயசுல இந்த பரிகாரம், இத்தனை வயசுல பரிகாரம்னு ஒரு அஞ்சு வயசுக்குள்ள எல்லா பரி எல்லா பரிகாரத்தையும் பண்ணிட்டோம்னா அவனுக்கு கல்யாண பிரச்சனை இல்லை, காது குத்து பிரச்சனை இல்லை, காசு பிரச்சனை இல்லை, வேலை பிரச்சனை இல்லை, எல்லாமே கோடீஸ்வரன் ஆயிடுவான்ல.
ஒரு சார்ட் போட்டு வச்சுட்டா முடிஞ்சிருமே.
அப்புறம் ஏன் டாடா பிர்லான்னு ஒருத்தனை மட்டும் வச்சு இத்தனை வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கோம்?
ம்.
அப்ப கடன் அப்படிங்கிறதும் சரி, திருமணம் அப்படிங்கிறதும் சரி, அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைன்றதும் சரி, உங்களுக்கு விதி இருந்தாலும் அது நடக்கும். அது என்ன சார் பண்றதுன்னா அக்செப்ட் பண்ணணும். என்னுடைய வாழ்க்கை என்னுடைய அந்த பவுண்டரிக்குள்ள பிராக்கெட்டுக்குள்ள இருக்கு, இதுக்குள்ள நான் வாழ பழகணும்.
ம். அவ்வளவுதான், நம்ம கிட்ட இருக்கிறது இதுதான், இதை வச்சு நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாமே.
ஆமா, சில விஷயங்கள் ஏத்துக்க முடியாது, சில விஷயங்கள் வந்து கணவன் மனைவி பிரிவு வந்துடும், ஏத்துக்க முடியாதான்.
ம். ம்.
ஆனா காலம் நம்மளை ஏத்துக்க வச்சிரும். நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் காலம் உங்களை அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து நடுத்தரவுல உட்கார வச்சு ஏத்துக்க வச்சிரும்.
ம்.
அதனால அதை ஏத்துக்கணும். இது பரிகாரம்ங்கிறது டோட்டலி போய் உங்களுக்கு மன திருப்திக்கு வேணா செய்யலாம்.
அதை தாண்டி இதுல ஒண்ணும் இல்ல.
மன திருப்தி என்ன பண்றது, வழிபாடுகள் செய்யலாமே. கோயில் வழிபாடுகளை தவிர மன திருப்தி மனிதனுக்கு எதுவும் கிடையாது. அப்ப வழிபாடுகள் நீங்க கொச்சைப்படுத்துறீங்களான்னு ஒருத்தன் கேட்பான். அப்ப முன்னோர்கள் சொன்னதெல்லாம் தப்பான்னு கேட்பான். வழிபாடுகள் கொச்சைப்படுத்தல, வழிபாடுகள் வேற, பரிகாரங்கள் வேற.
ரெண்டும் வேற வேற.
வேற வேற. நீங்க இறைவனுக்கு நன்றி சொல்வது நம்மளுடைய கடமை. டெய்லியும் ஒவ்வொரு செகண்டும் நீங்க இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் சொன்னது போல என்னுடைய கண், என்னுடைய காது, என்னுடைய ஆர்கன் ஒவ்வொன்றையும் இயற்கையில ரசிச்சு ரசிச்சு இறைவன் படைச்சிருக்கிறான். அவனுக்கு நீங்க ஒவ்வொரு கணமும் நன்றி சொல்லலாம். ஆனா இதுல எனக்கு இதுல குறை, எனக்கு இதுல குறை, எனக்கு இதை மாத்தி கொடு, எனக்கு இதை மாத்தி கொடு. ஒரு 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 கோயிலுக்குள்ள போயிட்டு அவர் கேட்கிறார் குருக்கள், என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்கிறாரு. சாமிக்கு தெரியாதா போயா அப்படின்னு சொல்ல வேண்டியதான் இல்லைங்களா? என் நட்சத்திரம் சாமிக்கு தெரியும்ல, நீ என்ன இடையில ஆஹ் அது மாதிரி நம்ம சொல்ல வேண்டியதான்.
படைச்ச அவருக்கு தெரியாதான்ற மாதிரி.
அப்ப நம்ம அந்த நம்பிக்கைக்கு வரணும். இறைவன்ட்ட எதையும் கேட்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
இல்ல.
அப்படி கேட்கிறோம்னா இறைவனை நம்ம குறை சொல்றோம்னு அர்த்தம். ஒரு பெண் இருக்காங்க, வீட்டுக்காரரு அவர் பார்த்துக்குவாரு, எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னாங்கன்னா அவங்க பிரச்சனை என்ன அர்த்தம்? அந்த ஆள் எங்க எங்கேயும் கூட்டு போக மாட்டான் அப்படின்னு சொன்னாங்கன்னா எங்கோ பஞ்சாயத்து இருக்குன்னு அர்த்தம்ன்ற மாதிரி. அது மாதிரி நம்ம என்ன பண்ணிடுறோம், வீட்டுக்காரர் மாதிரி கடவுளை வச்சுக்கிட்டு இருக்கோம்னா எப்பயுமே பஞ்சாயத்து தான் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டியதான். எனவே பரிகாரம் என்பது உங்களுடைய திருப்தி, ஜோசிகாரருடைய வருமானம், இவ்வளவுதானே தவிர அதுல ஒன்றும் கிடையாது. அஞ்சு பைசா நயா பைசா யூஸ் இல்லை, எதுவுமே மாறாத வாழ்க்கை. உங்களுடைய விதி எப்படி அது நடக்கும் அதை தெரிஞ்சுக்கிறது ஜோசியரை நீங்க நாடலாம்.
கண்டிப்பா சார், ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.